பத்து பக்கங்களுக்கான வாக்குமூலத்தை வழங்கியிருப்பதான தகவல்களும் வெளிவந்தது. நிதியை வந்து அரசாங்கத்தின் நிதியை அரசாங்கத்தின் வங்கியிலிருந்து எடுக்கிறது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை. சுயாதீன ஆணைக்குழு என்ற ஒரு பேரை சூட்டி வச்சோண்டு எந்தவித சுயாதீனமும் இல்லாமல் இங்கே முறையற்ற விதத்தில் பரப்புரைகள் நடக்கின்றன. அதை எல்லாத்தையும் தட்டி கேட்க உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை. ஆனால் அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடினால் காசு வேண்டினால் சும்மா காசு தருவாங்களோ? சஃபேர் ரோட்ல எத்தனை போன்கள் எத்தனை கோடி சாமான்கள் கைப்பற்றப்பட்டது தெரியும் தான் எல்லாருக்கும். ரவிராஜ் அவர்கள் வாங்கி இருப்பதாகவும் இதுக்கு ஒரு புரோக்கரா வேலை செய்திருக்கார் சுரேன் குருசாமி அவர்கள். செல்வம் அடைக்கல்நாதன் வேண்டி இருப்பதாகவும் கமெடி பீஸ் ஒன்று டிஷர்ட் அடித்தது மயூரன் சிவபிரகாசம் ஆறு லட்சத்துக்கு மேல தந்த வங்கியால மாத்தி இருக்கிறாருன்னு சொல்றார். கௌசல்யாவுக்காக அவரே சைன் பண்ணி அவரே போன் பண்ணி அவரே தேர்தல் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணிக்க டாக்குமெண்ட். அது கௌசல்யா கையெழுத்து கிடையாது. தமிழ் மக்களை ஏமாத்தி கோடானு கோடி காசுகளை வாங்கி வச்சிருக்குது. அரசியல்ல தையிட்டிய பற்றி கதைக்கு வருது. இவனுக்கு எல்லாம் எப்ப தகுதி இருக்குது? இந்த குடும்பமே விடுதலை புலிய வச்சுத்தான் வயிறு வளைத்தது. அவை ஒன்றும் விடுதலை புலிக்காக அங்கே ஒன்றும் செய்யல, சம்பளத்துக்குத்தான் கூலிக்குத்தான் வேலை செய்தவன். பிறகு இந்த மக்களை காட்டி மக்களை ஏமாத்தி கோடானு கோடி காசுகளை ஏமாத்தி வேண்டி இருக்கிறார் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அனைத்து கணக்குகளும் மக்கள் முன்னுக்கு கொண்டு வந்து சொல்லணும். என் ஐடென்டி கார்டை தாரன், என் அக்கௌண்ட் நம்பரை தாரன், எல்லாரையும் பே காட்டுற மாதிரி பலமா தமிழ் மக்களின் அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுக்க வல்ல பலத்தோட இருந்த விடுதலை புலிகள் உள்ள இவர் போய் சேர்ந்திருக்கலாமே. எல்லாரையும் ஏமாத்தி கட்டின பெண்டிலையும் ஏமாத்தி.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வாக்குமூலத்தை கொடுப்பதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அவர் கிட்டத்தட்ட சுமார் பத்து பக்கங்களுக்கான வாக்குமூலத்தை வழங்கியிருப்பதான தகவல்களும் வெளிவந்திருந்தது. அந்த வகையில் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் அளிக்கப்பட்டது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம்தான். சாமர சம்பத் தசாநாயக்க, முன்னாள் ஊவா மாநிலத்தின் முதலமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க தொடர்பில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூறப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்கிறதுக்கு தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இன்றைய தினம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகியிருந்தார். அந்த வகையில் இது தொடர்பாக இன்னொரு முக்கியமான செய்தியையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். என்னட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நிதியை வந்து அரசாங்கத்தின் நிதியை அரசாங்கத்தின் வங்கியிலிருந்து எடுக்கிறது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை. அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்ன காரணம்னு அவர் இதுக்கு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அப்படியே வைப்பு தொகையில் நான் அந்த நாட்டின் வைப்பு தொகையிலேயே அப்படியே வச்சிருந்தோம்டா நாடு முன்னேறாது. பணம் மட்டும்தான் வங்கியில் இருக்குமே ஒழிய எந்த ஒரு முதலீட்டு திட்டங்களும் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களும் முன்னெடுக்கப்பட மாட்டாது. மாறாக வைப்பு தொகையிலிருந்து எடுத்து அதை முதலீடு செய்து அதிலிருந்து அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் உருவாக்குவோமாக இருந்தால்தான் நாட்டை முன்னேற்ற முடியும். ஆகவே இந்த நாட்டிலிருந்து நாட்டினுடைய வங்கி கணக்கிலிருந்து வைப்பு தொகையை எடுத்தார் எடுத்தார் என்று சொல்வதெல்லாம் அது எந்த விதத்தில் அவர் எடுத்தார்கள், அபிவிருத்தி செய்வதற்கு பயன்படுத்தினார் என்ற விதத்தில் வந்து அது அந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஆகவே எடுத்த உடனேயே நாங்கள் அதை குற்றம் என்று சொல்ல முடியாது. உண்மையிலேயே இந்த முதலீட்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டால்தான் அதன் மூலமாக நாட்டுக்கு வருமானம் மேலும் மேலும் அதிகரிக்கும். நாட்டின் வருமானம் அதிகரிக்க வேண்டுமென்றால் நாட்டினுடைய வைப்பு தொகையிலிருந்து பணத்தை எடுத்து அதை முதலிட்டு அதிலிருந்து நாங்கள் முதலீடுகளை செய்து வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஜனாதிபதி ஊடகங்களுக்கு பேசுகின்ற பொழுது இந்த விடயத்தை தெரிவித்தார். அந்த வகையில் இன்னொரு வழக்கும் மத்திய வங்கி பிணைமுறி வழக்கு என்ற ஒரு விடயம் வந்து ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்ட்ட இருக்கு. ஆகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த விடயத்தை எப்படி கையாளப் போகின்றார் என்கின்ற ஒரு கேள்வியும் இருந்திருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அன்ரோமா அரசநாயக்க அவர்கள் தரப்பிலிருந்து என்ன விடயம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சுனா மகேந்திரன் அவரே வெளிநாட்டில் இருந்து அழைத்து வந்து அவர் மூலம் அவர் அவரை கைது செய்து அவர் மூலம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவும் கைது செய்யப்படலாம் என்கிற கருத்து ஒன்று இருந்தது. இப்போ எங்கே ஆளுந்தரப்பட்ட இருந்து. ஆனால் அது இன்னுமே ஒரு சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஏற்கனவே இன்டர்போல்களோட தொடர்பு கொண்டு அந்த விஷயங்களை செய்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்னுமே நடைமுறைப்படுத்தலை. அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதற்கு ரணில் விக்ரமசிங்கிட்டிருந்து என்ன பதில் வரப்போகுது என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, சுமந்திரன் அவர்கள் ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முதுகெலும்பு இருக்கா என்ற விஷயத்தை கேட்கிறார். அப்படி முதுகெலும்பு இருந்தால் நாங்கள் கொடுக்குற முறைப்பாடுகள் தொடர்பாக உடனே நடவடிக்கை எடுக்கணும். இவர்கள் இன்னும் எடுக்காமல் இருக்கிறார். இவ்வாறு சுமந்திரன் தன்னுடைய கருத்து தெரிவிச்சிருக்கிறார். அதாவது சுண்ணாம்பதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நுகழ்வன்றுதான் இந்த கருத்து சொல்லியிருக்கிறார். இதில் எதற்காக இந்த விடயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் கூ கூட்டங்களில் வந்து தேர்தல் லஞ்சம், முறையற்ற அழுத்தம் என்பது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ஆணைக்குழு எதையும் செய்வதாக தெரியல. உதாரணமாக இந்த பிரதமர் ஹருணி அமரசூரிய வந்து இங்கே ஒரு கோயில் கூட்டத்துக்கு வந்தார். குறிப்பாக அவர் இந்த மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் கூட்டத்துக்கு வந்தார். அங்கே வந்து தேர்தல் பரப்புரை இடம்பெறுதுன்னு சொல்லி தேர்தல் ஆணைக்குழு ஒரு முறைப்பாடு செஞ்சார். அப்போ அந்த தேர்தல் ஆணைக்குழு உத்தியோகத்தர்களும் அங்கே போனார்கள். போனால் பிறகு பிரதமர் என்ற காவலாளிகள் உள்ளே போக விட இல்லை. இதனால் திரும்பி வந்து விட்டீர்கள், திரும்பி வந்து விட்டார்கள் என்று அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அப்போ நான் அவர்களை போய் கேட்குறோம், உண்மையிலேயே இந்த தேர்தல் என்று ஒன்று அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் ஆணைக்குழுக்கு கீழே தான் காவல் படை இராணுவம் எல்லாம் வந்துடும். அப்போ நீ உங்களுக்கு அங்கே உள்ளே போகிறதுக்கான அதிகாரம் இருக்குது.
அப்போ உங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு நிறுவனத்தை நீங்கள் கட்டுப்படுத்தாமல் இருக்கின்றீர்கள். உடனடியாக நீங்கள் அங்கே போய் நாங்கள் சொன்ன முறைப்பாடு தொடர்பாக நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதுக்கான அதிகாரம் உங்கள்ட்ட இல்லாட்டி பரவாயில்ல, ஆனால் அதிகாரம் இருந்தது என்றால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த அதிகாரத்தையும் பாவிக்காமல் சுயாதீன ஆணைக்குழு என்ற ஒரு பேரை சூட்டி வச்சோண்டு எந்தவித சுயாதீனமும் இல்லாமல் இங்கே முறையற்ற விதத்தில் பரப்புரைகள் நடக்கின்றன. அதை எல்லாத்தையும் தட்டி கேட்க உங்களுக்கு முதுகெலும்பில்லை, ஆனால் அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்கின்ற பொருள்பட சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அண்மையில் கூட அன்ரோமா அரசநாயக் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லிட்டார்கள். அந்த கருத்து தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழத்தில் முறைப்பாடு செய்யப்படும் என்று பல எதிர்க்கட்சிகளும் சாடியிருந்தார்கள். அந்த வகையில் அது தொடர்பாக பேசப்படுது. அதாவது வந்து ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக் அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது நாங்கள் அதாவது வந்து எங்கட கட்சிகளை தவிர்த்து வேறு யாராவது தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்களுக்கு அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக நிதி ஒதுக்க ஒன்றுக்கு பத்து தடவை யோசிப்போம். ஆனால் எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு உடனடியாக கண்ணை மூடிக்கணும் நாங்கள் நிதியை கொடுத்துருவோம். இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது சுமந்திரன் கூட இது ஒரு லஞ்சம் என்ற வகையில் தான் பேசியிருந்தார். ஆகவே இப்படி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட போதும் தேர்தல் ஆணையகம் இன்னும் மௌனமாக இருக்கின்றது என்ற பொருள்பட சுமந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆகவே இது தொடர்பாக என்ன நடவடிக்கை அல்லது என்ன விடயங்கள் எடுக்கப்பட போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ஜனாதிபதி தேர்தலில் பணம் வாங்கி நாங்கள் ஆதரவளிக்கின்றோம் என்ன சேனாதிராஜா கலையமுதன் முப்பது லட்சம் ரூபாய் காசு வாங்கினதாக சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் காசு வாங்கியதாக நம்ப தகுந்த வட்டாரங்கள் இருந்து கதை வந்திருக்கு. அதன் பின்னர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் சசிகலா ரவிராஜ் அவர்களுக்கும் மாவை சேனாதிராஜ் அவர்களுக்கும் கோடி ரூபாய் வாங்கி கொடுத்ததாக நம்ப தகுந்த வட்டாரங்கள் இருந்து கதை வந்தது. இது ஜனாதிபதி தேர்தல். அப்ப மாவி அண்ணன் சொன்னாரே, நான் நாங்க சஜித்து கொண்டு ரணிலுக்கு கொண்டு பிறகு சங்குக்கு கொண்டு போட்டோம். மாவி அண்ணன் சங்குக்கு போடுறோம் சங்குக்கு போடுறோம் உண்டு சங்கையும் கேவலப்படுத்தி விட்டுட்டார். அந்த பணம் வாங்க உங்களுக்கு தமிழ் மக்கள் எந்த பத்திரத்துல கையெழுத்து வச்சு உங்களை அனுமதிச்சவே, உங்களுக்கு அந்த அந்த அனுமதியை தந்தவே? எப்படி நீங்கள் தமிழ் மக்களை காட்டி பணம் வாங்குறதுக்கு உங்களுக்கு எப்படி முடியும்? சசிகலா ரவிராஜ் என்பவர் ஏதாவது பிரதிநிதியாக இன்று வரைக்கும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றாவா? இல்லையே. எப்படி மக்களுக்காக நான் பிரதிநிதி என்று மருமகனோடும் சம்பந்தியோடும் போய் சார்ல்ஸ் நிர்மலநாதனோட இருந்து ஸ்பெஷல் மீட்டிங் கொண்டு கதைச்சு கோடி ரூபா வாங்கி வந்ததாக கதை பேசப்படுகின்றதே, அது இந்த உண்மை தன்மையை சசிகலா ரவிராஜ் அவர்கள் சொல்லணும். மேயர் சிவபாலன் அவர்கள் தவறாக விடுதலை புலிகளின் கட்டளைக்கு எதிராக மேயர் பதவி எடுத்ததன் விளைவு எனது நண்பன் மேயர் சிவபாலன் அவர்களை சட்டத்தரணியை நாங்கள் இழந்தது. அதன் பின்னர் மேயராக வர வேண்டிய ரவிராஜ் அவர்களை தவிர்த்து தடுத்து விராமல் விட்டு ஒளிச்சு வச்சிருந்தவர்தான் இந்த சசிகலா ரவிராஜ். காலம் நேரம் சூழ்நிலை மாறுபட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பண்டு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததன் பின்பு நிலைமையெல்லாம் மாறிவிட்டது. சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாரும் தியாகியான் தியாகியானார்கள், துரோகிகள் தியாகியானார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு திரும்பவும் துரோகிகளானார்கள். இதுதான் உண்மை வரலாறு. இதையெல்லாம் நாங்கள் உயிரோட பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட சசிகலா ரவிராஜ் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னத்துக்கு போவதற்காகவும் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடினால் காசு வேண்டினால் சும்மா காசு தருவாங்களோ? கையெழுத்து போட்டு போங்கள கொடுத்திருக்கணுமே. டெமோக்ராட்டிக் வாய்ஸ் என்றது என்ன? நண்பர் நடிகர் அவர் தான் தலைவராக இருக்கிற கட்சி. அவர்கிட்ட சஃபேர் ரோட்ல எத்தனை போன்கள் எத்தனை கோடி சாமான்கள் கைப்பற்றப்பட்டது தெரியும் தான் எல்லாருக்கும். எத்தனை கோடி இன்றைக்கு அந்த கட்சி எங்க? அந்த கட்சியிடமிருந்து அந்த கட்சியை உருவாக்கின தனவந்தர்களிடமிருந்து இங்கே பேசப்படுகின்றது ரவிராஜ் அவர்கள் வாங்கியிருப்பதாகவும் இதுக்கு ஒரு புரோக்கரா வேலை செய்திருக்கார் சுரேன் குருசாமி அவர்கள், செல்வம் அடைக்கல்நாதன் வேண்டி இருப்பதாகவும் நம்ப தகுந்த வட்டாரங்கள். அதெல்லாம் ஓப்பனா வந்து சொல்லணும், பப்ளிக்கு தெரியும். எலெக்ஷன் செலவு எவ்வளவு காசு கொடுத்திருக்கிறீங்க? எலெக்ஷன் செலவு பொய்யான தகவலை கொடுத்த எல்லாருக்கும் நான் முறைப்பாடு டிசிடிபியில போட்டிருக்கிறேன், எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்திருக்கிறேன், அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. அனைவர் மீதும் வழக்கு தொடரப்படும். பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் என்று ஒரு காமெடி பீஸ் ஒன்று டிஷர்ட் அடிச்சது. மயூரன் சிவபிரகாசம் ஆறு லட்சத்துக்கு மேல தந்த வங்கியால மாத்தி இருக்கிறார் சொல்லியிருக்கிறார். பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் என்று சொல்லியிருக்கார். கௌசல்யாவுக்காக அவரே சைன் பண்ணி அவரே போன் பண்ணி அவரே தேர்தல் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணிக்க டாக்குமெண்ட். அது கௌசல்யா கையெழுத்து கிடையாது. இப்படி இவ்வளவு ஃப்ராட் செய்த ஒரு காமெடி பீஸ் இன்றைக்கு தமிழ் மக்களை ஏமாற்றி கோடானு கோடி காசுகளை வாங்கி வச்சிருக்குது. அரசியல்ல தையிட்டிய பற்றி கதைக்கு வருது. இவனுக்கு எல்லாம் எப்ப தகுதி இருக்குது? சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஏதோ எல்லாம் கதைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியன் ஆர்மி வந்த பின்னர் தான் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் அசோக் ஹோட்டலில் இருந்தவர். இந்த கமெடி பீஸுக்கு எட்டு மாசம் ஒன்பது மாசம் பிறந்து இந்த குடும்பமே விடுதலை புலியை வச்சுத்தான் வயிறு வளைத்தது. அவை ஒன்றும் விடுதலை புலிக்காக அங்கே ஒன்றும் செய்யல, சம்பளத்துக்குத்தான் கூலிக்குத்தான் வேலை செய்தவன். பிறகு இந்த மக்களை காட்டி மக்களை ஏமாத்தி கோடானு கோடி காசுகளை ஏமாத்தி வேண்டி இருக்கிறார் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அனைத்து கணக்குகளும் மக்கள் முன்னுக்கு கொண்டு வந்து சொல்லணும். என்ற ஐடென்டி கார்டை தாரன், என்ற அக்கௌண்ட் நம்பரை தாரன், எல்லாரையும் பே காட்டுற மாதிரி தம்பி தம்பி ராஜாவை பே காட்ட இயலாது. உன்னுடைய ஆரம்பமே நான் தான். உண்மை கொண்டு வர்றோம் என்று சும்மா டாக்டர் மேல சின்ன பிள்ளை செய்த டாக்டர் மேல அள்ளி அள்ளி போட்டு அந்த மருத்துவர்களையே இல்லாமையாக்கி மருத்துவ சமுதாயத்தையே கேவலப்படுத்தி அநியாயம் செய்துட்டு போன இந்த ராமதான ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் காசு தான் கேட்பேன். ஒரு டிரைவர் கேட்கிறாராம் காசு, ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு மைலுக்கு நூறு ரூபாயோ, இப்படியெல்லாம் மக்களை ஏமாத்தி கோடானு கோடி காசை வேண்டி இருக்கிறார். நாங்கள் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சந்தேகம் கொண்டிருக்கின்றது. நூறு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் தமிழ் மக்களிடம் நான் விடுதலை வேண்டி தருவேன், தமிழர் தேசத்தை உருவாக்குவேன், இப்படியெல்லாம் பொய்களை சொல்லி போனில டிக்டாக்ல வைபர்ல இப்படியெல்லாம் பொய்களை சொல்லி காசை வேண்டி தமிழர் தேசத்தை தமிழ் மக்களை ஏமாத்தி போட்டு போற அந்த கைங்காரியத்தை அர்ச்சுனா ராமநாதன் செய்ய போகின்றார். தையிட்டியை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? தையிட்டியில அந்த அந்த புத்த கோயிலை அமைக்கிறதுக்கு முன்னுக்கு கதிர்காமத்திலே இருந்த வந்து பிக்கு ஒவ்வொரு முறையும் எல்லா வேலியை போட்டால் பிடிச்சு பிடிச்சு தூக்கிக்கொண்டே எல்லா வேலியும் அமர்த்தி வைப்பாராம், மாத்தி வைப்பாராம். புற தாங்கள் போய் எல்லா வேலியை போட்டுதான். இந்த விஷயம் ஏதாவது அர்ஜுனா தெரியுமோ? நாங்கள் மாச கணக்கில் கச்சேரிக்கு முன்னுக்கு இந்த வலிவடக்கு விடுதலைக்காக வலிவடக்கு சம்பூர்ல டவுன்ல இருக்கிற நேவி கடற்கரைக்கு போகணும், மக்கள் இந்த இடத்தை விடணும் என்று தொடர்ச்சியா கழிவதில் அடிச்சவங்கள், இந்த கொட்டகையை கொண்டு போனவங்கள் இவ்வளவு துன்பத்துயரப்பட்டது இந்த அர்ச்சுனா தெரியுமா? அர்ச்சுனா அங்கே இருந்தவர் விடுதலை புலிகள். அப்படியா இருந்தால் அவர் அந்த வயசுல போயிருக்கலாமே. உண்மையான ஒரு நேர்மையான மக்கள் மீது அக்கறை உள்ளவராக இருந்தால் பலமா தமிழ் மக்களின் அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுக்க வல்ல பலத்தோடு இருந்த விடுதலை புலிகள் உள்ள இவர் போய் சேர்ந்திருக்கலாமே. எல்லாரையும் ஏமாத்தி கட்டின பெண்டிலையும் ஏமாத்தி ஒரு மாச குளிந்தோட சம்பியல்ல கலைச்சு விட்டவராம். அந்த வீட்டுக்காரர், இவற்ற முன் வீட்டுக்காரர் கட்டுக்கஸ்தோட்டையில ஹோட்டல் வச்சுக்க, அவர் எனக்கு நேர சொன்னவர், தான் கண்ணால கண்டதாம். ஒரு மாச குழந்தையோட கீதா ராமநாதனை கலைச்சி விட்டாராம் சீதரம் பட்டிய சொல்லி. புற தேப்பன் சாவச்சேரியில வந்து கூட்டிட்டு போயிருக்கான். ராமனா அருணாச்சலம் சாரி அருணாச்சலம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு முதல் முதல் தமிழ் இலக்கிய தமிழ் தரப்புல ஒரு பண்டித்தியம் பெற்ற ஒரு விரிவிரியாளராக இருந்த அந்த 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 கடைசி காலம் இப்படி எல்லாம் இருந்தது. இவ்வளவு ஒரு கேவலமான ஆக்கள். இப்ப எல்லாரும் தமிழ் தேசிய அரசியலுக்கு வர்றது என்னென்றால் காசு கலெக்ட் பண்ணலாம். கிட்டடியில பார்த்தேன், வலிவடக்குக்கு ஒரு வலிவடக்கு பிரதேச விடுவிப்பு குழு என்று இன்னொன்றை உருவாக்கி இருக்கிறாங்க. பிளான் எல்லாம் காசு வேண்டும். நாங்கள் அந்த அந்த காலங்களில் இந்த கொட்டகையை கொண்டு போனதுக்கு நான் தான் காசு கொடுத்தேன். வாடகை தான் கொட்டை எடுக்கிறது. அப்புறம் கொட்டைக்காடி விடுவாளா? முப்பதாயிரம் ரூபா கொடுத்தேன். ஆறா சந்தனிங்களா? ஒவ்வொரு நாளும் பபான் என்று அவர் மயிலிட்டியை சேர்ந்தவர் விடிய வந்தெல்லாம் துப்புரவாக்கி நாங்கள் இருப்போம். வலிவடக்கு குழுவை சேர்ந்த கன பேர் வருவனம் வயசு போனாக்கள் இன்றைக்கும் இருக்கிற தையிட்டி ஆடிய தலைவராக இருந்தவர் குணசேகரன், இப்படி கன பேர். அதில் இன்னொருத்தர் தாடி இருந்தவர் என்னை ஸ்பெஷல் என்வோய் வந்து சந்தித்தது. உதய பெறாவ உடனே இந்நேரம் போய் சந்திக்கலாம், இல்லைன்னா வாகனத்தில் அனுப்பி கூப்பிடுறோம். நான் சொன்னேன், இராணுவத்துக்கும் இந்த அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் எத்தனையோ மேஜர் ஜெனரலை கண்டான், நான் அவரை சந்திக்க பெற மாட்டேன். அப்ப அந்த வலிவடக்கு பொறுப்ப நினைச்ச தாடியோட இருந்தவர் பேரை மறந்து போனான். அவர் அவை இந்த நம்பர் எடுத்துக்கொண்டே சுகிதனிட்ட கொடுத்து காய்க்க போனவர். நான் சொன்னேன், எனக்கு நம்பர் இல்லை, தாங்கள் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து வந்தவியம், ஸ்பெஷல் என்வோயா வந்தவியம். நான் சொன்னேன், நீங்கள் ஏன் வாரீங்கள், இது அரசியல் பிரச்சனை, நாங்கள் இதில் அரசியல் எங்களோட தமிழ் மக்கள் அரசியல் தீர்வுக்காக இதில் உந்தி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு பின்னரான காலகட்டங்கள் எவ்வளவு துன்பப்பட்டிருப்போம், எவ்வளவு துயரப்பட்டிருப்போம். ஆறு ஆறு திருமுருகன் எனக்கு இடத்தை தந்தவர் துர்க்கி அம்மன்ல உண்ணாவிரதம் இருக்கு. நாங்கள் உண்ணாவிரதம் துவங்கிட்டோம். அவர் சொல்ற எழுப்பி போக சொல்லி, ஏனென்றால் அங்கே ஆமியான் தன்னை எங்களை இருக்கிறார். நான் சொன்னேன், ஐயா நாங்கள் இங்கே ஒரு ஒரு ஆன்மீக ரீதியாக இறைவனிட்ட நாங்கள் எங்களுக்கு எங்களோட மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும் என்ற ஆதங்கத்தில் வந்து நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம். அது ஒரு நாள். ஆகவே தயவு செய்து பின்னேரம் அஞ்சு மணிக்கு பிறகு தான் எழும்புவோம், மன்னிச்சு கொள்ளுங்கள். பின்னேரம் அஞ்சு மணிக்கு புரட்டி இருந்தாங்க ஏகப்பட்ட புலனாய்வாளர்கள். அந்த புலனாய்வாளர்கள் ஆறு திருமுருகனுக்கும் நெருக்கடி கொடுத்திருக்கார்கள். இங்கே ஒரு கொண்டாட்டம் என்றால் ஆறு திருமுருகன் ஐயா வர்றார். அப்ப அன்றைக்கு வந்திருக்கவல்ல வேணும் உள்ளத்துல உங்களுடைய இதயத்துல இந்த மக்களின் வலிவடக்கு மக்களின் காணிகள் விடுவிக்கப்படணும், அதை நிம்மதியா போய் சேரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாசம் பொய்க்கு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு போட்டு அங்க ஒரு அடிபாடும் நடக்கவே இல்லை. சனங்கள் எல்லாம் இரவோடு இரவா கலைச்சு விட்டதார் இலங்கை அரசப்பட. இன்று வரைக்கும் என்னத்துக்கு அந்த காணியை பிடிச்சி வச்சுக்க? இன்று வரைக்கும் விட இல்லையே மயிலட்டி காணிகள், இன்று வரைக்கும் நிம்மதி இல்லையே. அது என்ன காலமையில இருந்து பின்னேரம் வரைக்கும் புரியால் புற என்ன இரவு என்ன பாதுகாப்பு?
உங்க ஒரு பாதுகாப்பும் இல்லையே, ஒரு பிரச்சனையும் இல்லையே. ராணுவத்தை கூட்டிக் கொண்டு போய் காட்டுக்கு விடுங்கோ, மக்களை விடுங்கோ, மக்கள் காணியில இருக்க. தேசிய மக்கள் சக்தி நாங்கள் ஏகப்பட்ட புரட்சிகளை செய்வோம் என்று உறுதிமொழி தந்து மக்களை நம்பிக்கை காட்டி கூட்டிக் கொண்டு வந்த நீங்கள் இன்றைக்கு என்ன நடந்திருக்குது? கடலெல்லாம் டக்ளஸ் என்ன செய்தார்? நாங்கள் தோழர்கள், நாங்கள் செய்வோம், நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கடல் பரப்பை அந்நிய சக்திகள் ஆக்கிரமிப்பதை அனுமதிக்க மாட்டோம் என்று அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் பல தடவைகள் சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி வந்திருக்கின்றீர்கள். இன்று வரைக்கும் கடற்தொழிலை நம்பியிருக்கின்ற கடற்தொழிலாளர்களின் மனது நிறைவுபடும்படியாக ஏதாவது செய்திருக்கின்றீர்களா? அனைத்தும் இந்திய அரசோட மிகவும் அந்நியோன்யமாக அன்பாக நட்பாக இருக்கின்றீர்கள். இந்த நட்பை பயன்படுத்தி இழுவமட படகை உடனடியாக நிறுத்தி அனுமதிக்காமல் இந்திய அரசு இந்திய கடற்படைக்கு உத்தரவிடுமா? இதை உங்களால் செவிக்க முடியும் தானே? ஏகப்பட்ட புரமிஷலை செய்தீங்க. சனங்கள் உங்களோட மூன்று பேர் பாராளுமன்ற உறுப்பினரையும் தந்திச்சான். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுறதுக்கு கூட பெர்மிஷன் எடுக்கணும். ஆறாவதுக்கு லெட்டர் கொடுக்குறீங்க, ஒரு கடிதம் கொடுக்கறதுக்கும் கட்சி பெர்மிஷன் இல்லாமல் இந்த மூன்று விரலி எல்லாம் ஒரு விரலி கொடுக்குமோ? கொடுக்க இயலாது. இந்த ரஜீவன் என்ற விரலி தமிழ் தேசியம் பேசினவர். ஏன் ரஜீவன் ரஜீவன் என்ற விரலி தமிழ் தேசியம் பேசி சுமந்திரனுக்கு பின்னுக்கு திரிஞ்சவர். கமலதாசன் அதிபர் கூட்டிக் கொண்டு போய் விட்டு அவரை இன்றைக்கு எம்பி ஆக்கி விட்டார். அப்ப சஜீவ அப்ப இப்ப ரஜீவன் என்ன செய்யணும்? உண்மையா நீ தமிழ் தேசியம் பேசியிருந்தால் அன்பு தோழர் அனுரகுமாராவோட போய் கதைச்சு எங்கட மக்களின் இறமை உள்ள வாழ்வை உடனடியாக ஜனாதிபதி நினைத்தால் முப்படைக்கு உடனடியாக ஓட பண்ணலாம். இங்கே ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினெட்டுக்கு பிறகு ஒரு புல்லட் வெளியில வரையில்லை. ஆகவே வடகிழக்கு பிராந்தியம்தான் இலங்கை நாட்டில பாதுகாப்பான பிரதேசம். வடகிழக்கு பிராந்தியத்தில் வெளியில இருக்க முழு முஸ்லீமும் யாழ்ப்பாணத்துக்கு ஓடியாராங்களே, இங்கதான் பாதுகாப்பு.
கடந்த கால அனுபவத்தை வச்சு எல்லாரும் இங்கதான் வர்றீங்க. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? இங்க உள்ள அனைத்து ராணுவ முகாம்களையும் எடுத்துருங்க. ஏன்னா பாதுகாப்பான பிரதேசம் தானே. எங்க பாதுகாப்பு இல்லை? எஸ்எல்பிபி ஆக்களுக்கு சுட்டு கொள்றாங்க, அங்க பாதுகாப்பு இல்லை, அங்கதான் வேணும். இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே ராணுவ முகாம்களை எடுங்கோ. ஒரு சும்மா ஒரு முகம் அந்த காலத்துல இருந்த ஏழு ஆமியோட வந்த நீங்கள் எங்க பலாலிக்கு ஒரு சின்ன கேப்டனோட வந்தது. அப்படி அப்படி வேணா நீங்க அதை விட கொஞ்சம் பெரிய ராணுவ முகாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்நேரம் வந்து போகக்கூடிய மாதிரி தான் ராஜபக்ச ராணுவ முகாம்கள் இருக்கிற பக்கத்துக்கு தானே ரோட்டை போட்டு வச்சவர் வேகமா ஓடி போய் ஓடி வர்றதுக்கு. அப்போ ஒரு கடற்படையை சின்ன நாக்குங்க. எங்க கடற்படை தேவை? உங்களோட மற்ற இடங்கள்ல தான் எல்லாம் மது போதை வஸ்துக்கள் எல்லாம் பெருகுது. அதைத்தான் கோண பண்ணுங்க. ஆகவே அரச படைகளை அகற்றுங்கள். மக்களை தங்களுடைய காணியில் விவசாயம் செய்து வாழ்வதற்கு அனுமதியுங்கள். அப்ப உங்களை உங்களை நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை, நீங்கள் பேசியதெல்லாம் உண்மை என்று நம்பிக்கை கொள்ள இருந்தானே. ஆகவே நீங்கள் எதை கூறினீர்களோ அதை செய்ய முன்வாருங்கள். நீங்கள் சொல்றீங்க மதம் இல்லை, குலம் இல்லை, இனம் இல்லை, நாங்கள் எல்லாம் உண்டு. அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா சொல்றார், நாங்கள் எல்லாம் உண்டு, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்றோம். ஒரு வட்டாரத்துல ஒரு இளைஞன், அவன் கட்சி சார்பில்லாதவன், எந்த ஒரு பக்க சார்பும் இல்லாத நல்லவன், நேர்மையானவன், மக்களின் துன்ப துயரங்களில் தொடர்ச்சியாக பங்கு பெற்றவன் தான் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தில் வேட்பாளராக நிற்கணும் என்று விரும்புகிறான். அப்ப அன்பு தோழர் சொல்றார், எங்கட கட்சியில ஆட்கள் இருந்தா தான் நாங்கள் காசு கொடுப்போம், அப்பதான் சப்போர்ட் பண்ணுவோம். அப்ப நீங்கள் சொன்ன இன மத குலபேதமற்ற ஆட்சி என்றால் அந்த இளைஞன் வந்து ஒரு வேட்பாளராக வந்து போட்டியிட்டு வெல்லுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணுமே. அவன் நல்லவனே, அவன் ஊழல் இல்லாதவனே. நீங்கள் ஊழலுக்கு எதிர்ப்பான ஆட்கள், கரப்ஷன் இல்லாத ஆட்கள், நல்லவர்களுக்கு ஆதரவான ஆட்கள். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை இலங்கையில உள்ள அனைத்து மக்களுக்கும் அமைச்சு கொடுக்க இரவு பகலாக செயற்படுகின்றீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். அப்படியா இருந்தால் அந்த இளைஞன், ஒரு நல்ல இளைஞன் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து வென்றால் நீங்கள் கட்சி பேதம், இன மத குலபேதம் இல்லாமல் அந்த இளைஞர் இளைஞன் இளைஞனை பலப்படுத்தி அவர் தர்ற ப்ரொபோசலை அப்ரூவ் பண்ணத்தானே வேணும். அதுதானே நியாயம். அப்ப அதையே நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்றால் உங்களுடைய ஜனநாயகம் என்றால் என்ன? அது ஒரு பக்க சார்பானதா? அது மேலாதிக்க சக்தியாக மேலாதிக்க வல்லமை கொண்ட கருத்தா? இதை நீங்கள் உங்களுடைய கருத்துக்களில், பேச்சுக்களில், உங்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் கொண்டு வர முயல வேண்டும். தனித்துவமாக ஒரு இனம், ஒரு சமூகம், ஒரு சமுதாயம் வாழ அனுமதிக்க வேண்டும். அதுதான் சுதந்திரம். நீங்கள் சுதந்திரத்துக்காக போராடினீங்கள். இலங்கை தேசத்தில் நியாயம், இலங்கை மக்களுக்கு கொரப்ஷன் இல்லாத ஒரு நாடு வேணும் என்று போராடினீங்கள். அப்பேற்பட்ட நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு சமுதாயம், ஒரு இனக்குழு, ஒரு இனம் தன்னுடைய சுயநிர்ணய உரிமையோட வாழுவதற்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும். அதுதான் நீங்கள் கூறி வந்த, கூறிக்கொண்டிருக்கின்ற இன மத பேதமற்ற ஆட்சி என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு எதிர்பார்க்கின்றது.